சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். அதே நாயே ஸ்டாலின் சீமான் பெட்டியை கொடுத்து விட்டார் என்று பேசடா பரதேசி நாயே. சீமானுக்கு ஸ்டாலின் பெட்டியை கொடுத்து விட்டார். சொல்லடா, சொல்றா, டே சொல்றா.
ஆயிரம் பனையேறிகளுடன் அண்ணன் சீமான் அவர்கள் திருச்சியில் கள் விடுதலை மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சிருக்கிறாரு. பனையேறும் தொழில் சாதி தொழில் அல்ல என்பதை நிறுவும் ஒரு மாநாடாக இது அமைந்திருந்தது. தமிழ்நாட்டில் கள் இறக்குவதற்கு தடை இருந்த போதிலும் தடையை மீறி இந்த கள் விடுதலை மாநாடு அப்படிங்கிறது வந்து நடந்து முடிந்திருக்கிறது வெற்றிகரமாக. என்னடா நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சே அப்படின்னா நாங்க எப்படி நல்லபடியா நடத்தி முடிக்க விடுவோம்? நாங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மணி நேரம் பேசுனதெல்லாம் கேட்க மாட்டோம். ஒரு நிமிஷம் பேசுனதை மட்டும் எடுத்து வெட்டி பரப்பி சீமான் அவர்களுடைய உண்மை முகத்தை பார்த்தீங்களா? பொது மேடையில ஒரு மூன்றாம் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மூன்றாம் பெரிய கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் கோத்தான்னு பேசுறாரு, கொம்மான்னு பேசுறாரு. இதெல்லாம் ஒரு தலைவருக்கு அழகா, இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி அவர் பேசின ஒரு ஒரு நிமிட காணொலிய கட் பண்ணி ஒட்டி பரப்பிட்டு இருக்கிறானுங்க சமூக ஊடகங்கள்ல. நம்ம கேட்கறது என்ன அப்படின்னா, இது எங்க இருந்து தொடங்குதுங்கிறத பார்க்கணும். கடைசியாக செம்மணி படுகொலைய வந்து கண்டித்து அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில சென்னையில மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுச்சு. அப்ப ரசிக கூமுட்டைகளுக்கும் உயர்ந்த தத்துவத்தை தாங்கி நிற்கக்கூடிய தொண்டர்களுக்கும் நடுவே போர் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு எதிராக அண்ணன் சீமான் அவர்கள் போரை அறிவிச்சிருந்தாரு. அதுல வந்து திமுக தான் அண்ணன் சீமான் அவர்களை இயக்கி விஜய்க்கு எதிராக பேச வச்சப்பட்டது, திமுக தான் அதுக்கு பின்னணியில இருந்து அண்ணன் சீமான் அவர்களை இயக்கியிருக்கு அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல முன்வைக்கப்பட்டது. அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக, ஏண்டா ஸ்டாலின்ட்ட பெட்டி வாங்கின சீமான்னு நீ பேசுறிய, சீமான்ட்ட பெட்டியை கொடுத்து விட்ட ஸ்டாலின்னு நீ ஏன்டா பேச மாட்டேங்கிற அப்படின்னு அவர் பேசுறாரு. ஏன்னா உண்மையிலேயே இவர் பெட்டி வாங்கல, ஒரு அரசியல் அறம், ஒரு மாண்பு, அவருடைய சகோதரர் வந்து உயிரிழந்திருக்கிறாரு, அதுக்கு வந்து துக்கம் விசாரிக்க போன மனுஷனை இவனுங்க பொட்டி வாங்கிட்டாரு அப்படின்னு பேசினானுங்கன்னா யாருக்கா இருந்தாலும் இயல்பா அந்த கோவம் வரும். அந்த கோவத்துல அண்ணன் பேசிய வார்த்தைகள்ல என்னடா தப்புங்கிற, டேய் உங்களை அப்படிதானடா பேச முடியும், நீங்க அப்படிதானடா சீப்பா நடந்துக்கிறீங்க. அவர் கோத்தான்னு பேசிட்டாரு, உங்க அம்மான்னு பேசிட்டாரு, சரி ரைட்டு. அவருக்கு எதிராக பேசுற நீங்க வந்து எப்படா பேசுறீங்க? ஆபாசத்தை பேசுறீங்க, அவதூற பேசுறீங்க, அவரை வந்து கேவலமா சித்தரிச்சு பேசுறீங்க, இவ்வளவும் பேசுறீங்களே, அவர் வந்து உங்க ஓத்தா உங்க அம்மான்னு உங்களை சொல்லிட்டாருன்னு உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. அவரை கடந்த பதினைந்து ஆண்டுகளா ஆண்டுகளாக தரைக்குறைவாக கீழ்த்தளமாக பேசிட்டு வர்றீங்களே, அவருக்கு எப்படா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை வந்து நான் முன்வைக்கிறேன். அதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அப்படி பேசுனதை வந்து நம்ம நியாயப்படுத்தி, ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு மூன்றாவது கட்சியினுடைய பெரிய தலைவர், மீடியாலாம் பாக்குது, பொதுமக்கள் பாக்குறாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நாகரிகத்தோட நம்ம அணுகி இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த நாய்களை நாகரிகமா அணுக எப்படி முடியும்? தரைக்குறைவான ஸ்டாலினுக்கு வந்து விலை போயிட்டாரு, முன்னாடி பிஜேபியுடைய பி டீம்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. இப்ப வந்து ஸ்டாலினுடைய பி டீம் டிஎம்கே கிட்ட பொட்டி வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அப்ப வந்து இந்த மாதிரியான கோமாளிகளை, இந்த மாதிரியான தற்குறிகளை வந்து எப்படி நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுது.
பிச்சைக்காரன்.
இந்த கல்விடுதலை மாநாட்டுல நமக்கே நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு. அதாவது ஒரு அம்மா வந்து குழந்தையோட வந்து மேடையில நின்று மைக்க பிடிச்சி பேசுறாங்க. இந்த மாதிரி என்னுடைய குழந்தைக்கு நான் சிறு வயதிலேயே வந்து கல்லு கொடுத்துட்டு வரேன், அவ வந்து ரொம்ப ஆரோக்கியமா வளர்ந்துட்டு இருக்கா, கல்லு குடிக்கிறது ஆரோக்கியம், கல்லு வந்து ஒரு உணவின் பகுதி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கலை. இன்னொன்று வந்து ஒரு தகப்பன் தன்னுடைய மகள், அந்த பொண்ணு வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு தோல் வியாதி வந்து இருந்ததாக தெரிகிறது. அந்த தோல் வா வியாதி வந்து கல்லு கொடுத்து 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 காலையில ஒரு டம்ளர் கல்லு, ஈவினிங் வந்து ஒரு டம்ளர் கல்லு, ரெண்டு வேளை கல்லு கொடுத்து அந்த தோல் வியாதியே வந்து சரியாயிருச்சு. அதனால வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த கல்லை கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தை நம்ம வந்து ஏற்கலை. ஏன்னா கல்லுல வந்து சொன்னாலும் சொல்லேனாலும் அது ஒரு இயற்கையான பானமாக இருந்தாலும் அதுல ஆல்கஹால் இருக்கு. சரி, நீ யாருக்குடா கல்லை ரெக்கமெண்ட் பண்ணுவ, நீ எதுக்கு கல்லை ஆதரிக்கிறேன்னு யாராவது கேட்டீங்கன்னா, இன்னைக்கு டாஸ்மாக்ல போய் மதுவை பிராண்டி, விஸ்கி, பீருன்னு வாங்கி குடிச்சு அடிமையாக இருக்கக்கூடிய குடிகாரர்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ். இன்னைக்கு மதுக்கடையை ஒட்டுமொத்தமா நம்ம இழுத்து மூடுறோம் அப்படின்னா அந்த குடிக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவா தியங்க திகழக்கூடியது வந்து கல். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தான் கல். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இப்ப எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டோம் அப்படின்னா அவன் வந்து கை நடுக்கம் வரும், நரம்பு பிரச்சனைகள் வரும், நிறைய பேருக்கு வந்து கை நடுங்கும், உடம்பு வந்து வேர்க்கும், அந்த குடியை விட்டவனுங்களால ரொம்ப கஷ்டப்படுவானுங்க. அதுக்கு வந்து மாற்றாக கல் அமையும். அப்ப இந்த குடினால பாதிக்கப்பட்டு குடிகாரனா அடிக்டா இருக்கிறவனை மீட்டு கொண்டு வருவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய பேராயுதம் கல்லு. அதுல நமக்கு மாற்று மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை குழந்தைகளுக்கு கொடுக்கணும், அதை பெண்களுக்கு கொடுக்கணும், அது மாதிரியான கருத்துக்களுக்கு வந்து நம்ம எதிர்கருத்துக்களை கண்டிப்பா வைக்கணும். இது மாதிரியான விஷயங்கள் வந்து குழந்தைகள்கிட்ட ப்ரொமோட் பண்ணி கல்லை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம உடன்படலை. அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இதுல நாம் தமிழர் கட்சியும் உடன்படக்கூடாது. இந்த அடிக்டாக இருக்கக்கூடிய குடியார கபோதிகளை மீட்டு கொண்டு வருவதற்கு கல்லை வந்து ஒரு பேராயுதமாக நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட நம்ம சொல்லிக் கொள்ளக்கூடியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அண்ணன் அவர்கள் கிட்டத்தட்ட இந்த கல் விடுதலை மாநாட்டுல ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. ஆனா அந்த பேசின ஒரு மணி நேரத்துல ஒரு நிமிடத்தை மட்டும் இவனுங்க வெட்டி ஒட்டி சமூக ஊடகங்கள்ல பரப்ப ஆரம்பிச்சுட்டானுங்க. பரப்பி சீமான் அவர்கள் கோத்தான்னு பேசிட்டாரு, கொம்மான்னு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பரப்ப ஆரம்பிச்சுட்டானுங்க. ஊடகங்களும் அதைத்தான் செய்ய போகுது. இந்த இருநூறு ரூபாய் ஊடக உடன்பிறப்பு வாய்களும் அதைத்தான் செய்ய போறானுங்க, அவதூற பரப்ப போறானுங்க. அப்ப இந்த கடு கல் விடுதலை மாநாட்டினுடைய நோக்கம் வந்து மக்கள்கிட்ட போய் சென்று அடையாம இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆக நாம் தமிழர் கட்சி தம்பிகள், இந்த கல் விடுதலை மாநாடு எதற்காக நடத்தப்பட்டது, கல்லினுடைய தேவை என்ன, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் ஒண்ணா கூடியிருக்காங்க. அந்த ஆயிரம் பேரும் வெவ்வேறு குடிகளை சார்ந்தவர்கள். இந்த கல் இறக்குறது, இந்த பனை ஏறுறது அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்தது, குலத்தொழிலை ஊக்குவிக்கும் அப்படின்னு ஒரு சில கோமாளிங்க பேசிட்டு வரானுங்க. ஆனா மாறாக ஆயிரம் பேருமே ஒவ்வொரு குடியை சார்ந்த பல பேர் வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து வந்து இரண்டு பேர் வந்து ரேப் பாடல்கள்லாம் பனை சார்ந்து பாடிட்டு போனாங்க. இது மாதிரி எவ்வளவோ நல்ல விடயங்கள் நடந்திருக்கு. கல் இன்றைய கல்லுக்கான தேவை என்ன அப்படிங்கிறது வந்து பேசப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் அனைவருடைய கடமை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த கல் சார்ந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இந்த தற்குறிகள் வைக்கக்கூடிய அவதூறுகள் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எல்லாரையும் வந்து குடிக்க கூப்பிடுறாரு, எல்லாரையும் வந்து குடிகாரனா மாத்துறதுக்கு முயற்சி பண்றாரு, அதுக்கப்புறம் குலத்தொழிலை வந்து ஊக்குவிக்கிறாரு, பாஜகவுடைய கைக்கூலியாக இருந்து சனாதனத்திற்கு வலு சேர்க்கிறாரு அப்படின்னு அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கிட்டே போவானுங்க. அவனுங்களை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வின்றது ஒன்றே ஒன்று மட்டும்தான். ஏண்டா அண்ணன் சீமானவர்களை ஆட்சி பொறுப்புல இருந்து தெரு தெருவுக்கு ஊர் ஊருக்கு டாஸ்மாக்கை திறந்து வச்சு கமான் கமான் கமான்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு, இல்ல மணமிகில் மணமகிழ் மன்றங்களை திறப்பதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இருக்கிற பாரு, இருக்கிற மதுபான கடைகள், டாஸ்மாக்லாம் பத்தாதான், ஊர் ஊருக்கு மணமகிழ் மன்றம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வர போறாங்களாம். அதுல ஏசி எல்லாம் போட்டு லைட்டு கீட்டெல்லாம் போட்டு விட்டு அந்த கேப்ரே டான்ஸ் எல்லாம் நடத்துவானுங்க போல இருக்கு. குடிகாரர்களை வந்து இன்னும் அதிகார அதிக அதிகமா குடிக்க வைக்கிறதுக்கு, இன்னும் பெரிய குடிகாரனா மாத்துறதுக்கு, ஒரு சாதா குடி குடிகாரனா மொடா குடிகாரனா மாத்துறதுக்கு பயங்கர முயற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு வரானுங்க. இதெல்லாம் அண்ணன் சீமானவர்களாடா பண்ணிட்டு இருக்காரு. நீங்க வைக்க போற மணமகிழ் மன்றங்களுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் போராடி வருகிறது. ஸோ இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஒருத்தன் குடிக்கணும்னு முடிவாயிடுச்சா, நீ குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா, ஒக்கா மவனே நீ கல்லை குடிச்சிட்டு போடாங்கிறாரு அண்ணன் சீமான். சொல்றது அதுதான், நீ கல்லை குடிச்சு தொலைஞ்சிட்டு போ, குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேனா, கண்ட கருமத்தை வாங்கி குடிக்காதேங்கிறாரு. இதுதான் அண்ணன் சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு. இதுல எதுவுமே தவறில்லை. இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு ஒரு பூரண மதுவிலக்கு அப்படின்னு கொண்டு வந்துட்டா அவனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆல்டர்னேட்டிவ் என்ன? வேற என்ன ஆப்ஷன் இருக்கு உங்ககிட்ட? கல்லு கடையை நீ திறக்கலனா கள்ளச்சாராய கடைகள் உருவாகி அவன் அவன் வந்து ஐம்பது பேரு நூறு பேருன்னு சாக ஆரம்பிச்சிருவான். அப்புறம் நீ உட்காந்து தலைக்கு பத்து லட்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருவ, கஜானா திவால் ஆயிடும். இது எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு தொலைநோக்கு பார்வையோட கல் அப்படிங்கிற ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி தமிழகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இதை நிறைய பேருக்கு எடுத்து கொண்டு போய் கல்லுடைய தேவை, இந்த மாநாட்டுடைய வெற்றியை பகிருங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.